ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் இருக்கும். இந்த 3, அதாவது 2 பிளாட்ஃபார்ம் இருக்கா பாருங்கள். 3 4க்கான வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்குறது பேசஞ்சர் சர்வீஸ் எப்போ ஆரம்பிக்கிங்கன்னு. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாமே மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ கூட நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்த மாதம் பேசஞ்சர் சர்வீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், இதான் 3 4க்கான வேலை. இந்த ஷீட்டெல்லாம் போட்டு, ஷீட்டு மட்டும் தான் போடணும். போட்டுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. பாருங்கள், க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஷன் ஒர்க்கு தனியாக நடந்து எல்லா ஸ்டேஷனுக்குமே ஆள் போட்டிருக்காங்க. போடாமலாம் இல்லை, எல்லா ஸ்டேஷனுக்கும் ஆள் போட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்து சில பேர் கரி இன்ஜின் தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே இங்கே ஸ்டேஷனு டோட்டலாகவே மாறுது. கொஞ்சம் பொறுங்க, சரிங்களா? அதான் சொல்லுவாங்களே, இருங்க பாய், இன்னும் இன்னொரு நாளாக இருக்குது, அடுத்த மாதம் எல்லா சம்பவம் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் அப்டேட் பண்ணுங்க. திருப்பி வந்திருக்கோம். பேசஞ்சர் சர்வீஸ்க்கு எல்லா வேலைகளும் இப்போ மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் இப்போ லைட் வைக்க வேண்டி இருக்குது. அது அடுத்தது இதில் நடந்துகிட்ருக்கு. இப்போ 3 நாளைக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. இது முன்னாடி நடக்காமல் இருந்தது, இப்போது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஏன்னா கிராசிங்ஸ்லாம் அதிகமாக வரும்னு சொல்கிறதுனால வேலைகள் இப்போ ஆரம்பித்து மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. மண்ணு கொட்டி எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இப்படி பாருங்கள், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், அடுத்தது அப்படியே என்னென்ன இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தீங்கன்னா சுரக்குடியில் இருக்கோம். முன்னாடி பார்க்கும்போது இந்த வேலை நடக்காமல் இருந்துச்சு. இது எஸ்எஸ்பின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ செக்ஷனல் ஏதோ ஒன்று வரும், சரிங்களா? அதுக்கான வேலைகள் இப்போ நடந்துகிட்ருக்கு. இது ஆக்சுவலாக வந்து இங்கே போனால் திருநள்ளார் உங்களுக்கு. ஸோ முன்னாடி இது நடக்காமல், இந்த வேலை நடக்காமல் இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்த மாதம் பேசஞ்சர் ட்ரெயின் ஆரம்பிக்கிறதுக்காக இந்த வேலைகள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இது காமிக்கிறதுக்காக நான் வந்துகிட்ருக்கோம். அடுத்த ஸ்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே கிட்ட நான் காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ திருநள்ளாறில் 3rd 4th ஆரம்பிச்சாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷன் இது எஸ்எஸ்பி இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இது எல்லா வேலைகளும் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அடுத்த மாதம் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு சம்பவம் லோடிங்கு. ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஒரு போய் பார்த்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடியில் இருக்கோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு போஸ்டெல்லாம் வைக்காமல் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வச்சுட்டாங்க. ஸோ ஸ்டேஷன் வேலையும் நடந்துகிட்ருக்கு, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதான் லைட்டு வேலை வச்சு முடிச்சிருக்காங்க. தண்ணி இருப்புறம் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லா வேலையும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இதுலேருந்து நீங்களே புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு மேலே நம்ம சொல்லுவோம், விளக்கம் கொடுக்கணும்னு நம்ம அவசியம் இருக்காது. பாதி பேர் வந்து இன்னும் 6 மாதம் 7 மாதங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் வண்டி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் ஏஜென்ட் கொடுக்கறதுக்கும் ஆள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டுள்ளன. அது லாஸ்ட் டேட் 10ஆம் தேதியோட, ஜூலை 10ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. இந்த 15ஆம் தேதிக்குள்ளே வண்டி ஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ இதுதான் ஸ்டேஷன் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக லைட்டு ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சு. ஓகே, நம்ம அப்படியே அடுத்த ஸ்டேஷன் எப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக லைட்டு, வாட்டர் இது எல்லாம் பேசஞ்சர் தேவையான எல்லா இதுவும் இங்கே பண்ணியாச்சு. பட் இதுக்கு அப்புறமா தான் இந்த ஷீட் இன்னும் பண்ணல. இது ரயில்வே அப்புறமா தான் அதுக்கு தனியாக டெண்டர்ஸ் கால்ஃபர் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இது இப்போதான் லைட்டு ஃபிட் பண்ணி முடிச்சதுனால சிமெண்ட் எல்லாமே பூசி எல்லா வேலைகளும் இப்போ முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஷன் ஒர்க்ஸ் ஃபுல்லாக இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. காரைக்கால் பத்து முடிச்சாச்சு. திருநள்ளாறு அப்புறமா தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதையும் என்கிட்ட அப்டேட் பண்ணால் திருநள்ளாறு இப்போ 3 நாளுக்கான பிளாட்ஃபார்ம் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம், நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஸ்டேஷனில் பார்ப்போம். ஏன்னா மணி இப்போயே 4:30 ஆச்சு. நான் திருப்பியும் அம்பகரத்தூர் போயிட்டு ஃபுல்லாக போய் காமிக்கிறேன், பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே நம்ம அம்பகரத்தூர் வந்தாச்சு. பாருங்கள், லைட் வைக்காமல் இருந்துச்சு, இப்போதான் வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ ஸ்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் இப்போ இங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. திருநள்ளாறில் செகண்ட் பிளாட்ஃபார்ம் மட்டும் பேலன்ஸு, அங்கே அடுத்தது ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இங்கே எல்லா ஸ்டேஷன் ஒர்க்ஸும் முன்னாடி தான் லைட்டெல்லாம் இன்னும் முடிக்காமல் இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நீங்களே பாருங்கள், அவ்வளோதான். ஸோ ஸ்டேஷன் ஒர்க்ஸு முன்னாடி லைட்டு எதுவுமே வைக்காமல் இருந்துச்சு, வச்சுட்டாங்க. தண்ணி டேங்க் வச்சாச்சு, எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த மாதத்தில் எல்லாமே இருக்குது. பம்பகரத்தூர், காரைக்கோயில் 10, பத்தக்குடி 3 ரயில்வே ஸ்டேஷனுக்கும் டிக்கெட் ஏஜென்ட்டுக்கான இது வந்து சதர்ன் ரயில்வே மூலயமா கொடுத்துருக்காங்க 6/6/2025. லாஸ்ட் டேட்டு 10/7/2025 தான். நீங்கள் யாராவது விண்ணப்பிக்கணும்னாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அது சதர்ன் ரயில்வே வெப்சைட்லேயும் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ நம்ம ஸ்டேஷன் ஒர்க்ஸ் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ இதுதான் இது. அடுத்து நம்ம என்னென்ன அப்டேட் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அப்டேட்டுக்காக வந்தோம். ஏன்னா இதான் போன வாட்டி இந்த லைட்டெல்லாம் வைக்காமல் இருந்துச்சு, இப்போ வச்சுட்டாங்க. தண்ணி இது எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.